பஞ்சாப் மாநிலத்தின் மோகா மாவட்டத்தில் பெய்த கனமழையால் தங்கள் கிராமத்தை இணைக்கும் சாலை சேதமடைந்ததை அடுத்து அந்த கிராம மக்கள் தங்களது துணிச்சலையும் ஒற்றுமையையும் காட்டும் மனிதாபிமான காட்சியை வெளிப்படுத்தும் ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் காரணமாக வயல்வெளிகள் நாசமாயின. மேலும் கிராமத்தை சுற்றியுள்ள மற்ற பகுதிகளுடன் இணைக்கும் முதன்மை அணுகல் சாலையும் வெள்ளத்தால் அழிந்து போனது. இந்நிலையில் வழக்கம் போல் காலையில் பள்ளிக்கு சென்று மாலையில் திரும்பிய பள்ளி குழந்தைகள் தங்கள் கிராமத்திற்கு போகும் பிரதான சாலை துண்டிக்கப்பட்டு அதில் வெள்ளம் பாய்வதைக் கண்டு திகைத்து நின்றனர். ஆபத்தான சூழ்நிலையில் சிக்கி தவித்த குழந்தைகளுக்கு உதவ பெற்றோர்களும் கிராம மக்களும் விரைவாக செயல்பட்டனர். அதன்படி கிராமத்து இளைஞர்கள் சிலர் துண்டிக்கப்பட்ட சாலையை இணைக்கும் விதமாக பாய்ந்தோடிய வெள்ளத்தில் படுத்து மனித பாலமாக செயல்பட்டனர். சிக்கி தவித்த பள்ளி குழந்தைகள் அவர்கள் மீது நடந்து தங்கள் கிராமத்திற்குள் போனார்கள். இளைஞர்களின் இந்த முயற்சி எந்த குழந்தையும் சிக்கி தவிக்காமல் பாதுகாப்பாக வீடு திரும்புவதை உறுதி செய்தது. இளைஞர்களை பலரும் பாராட்டி வருகிறார்கள்.